சற்று முன் வெளியான தகவல், முதல்வர் மு.க. ஸ்டாலின் போட்ட ஒரு முக்கியமான தகவல். தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகளுக்கு பறந்த ஒரு உத்தரவு. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். தமிழ்நாட்டில் இதுவரை இணைய வசதி இல்லாத ரேஷன் கடைகளுக்கு இணைய இணைப்பு வழங்கப்பட உள்ளது. தமிழகம் முழுவதும் இயங்கி வரும் 34,877 ரேஷன் கடைகளில் 369 ரேஷன் கடைகள் இணைய இணைப்பு இல்லாத ரேஷன் கடைகளாக கண்டறியப்படுகிறது. அந்த வகையில் இந்த ரேஷன் கடைகளுக்கு எல்லாமே தமிழ்நாடு கண்ணாடி இழை வலையமைப்பு நிறுவனம் மூலம் இணைய இணைப்பு வழங்கப்படும் என உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரி அவசர உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் முதியோர்களுக்கு வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் தாயுமானவர் திட்டமானது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அதே சமயம் ரேஷன் கடை ஊழியர்கள் நடைமுறை சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள். அதன்படி பார்க்க போனால் பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் வாகனங்களுக்கான வாடகை, வண்டி வாடகை மற்றும் ஏற்று கூலி, இறக்கு கூலி ஆகியவை முறையாக வழங்கப்படுவதில்லை. இதனால்தான் பணியாளர்களே தங்கள் கை காசை செலவிடும் நிலை ஏற்படுகிறது. இந்த பணிக்காக அறிவிக்கப்பட்ட ஊக்கத்தொகையானது பணியாளர்களுக்கு இன்னும் முழுமையாக சென்றடையவில்லை என்று கூறப்படுகிறார்கள். அதே சமயம் இந்த 4G server மற்றும் POS machine அடிக்கடி பழுதாவதால் கைரேகை மற்றும் கருவிழி சரிபார்ப்பில் பெரும் தாமதம் ஏற்படுகிறது. பணியாளர்கள் தங்கள் சொந்த செல்போன் டேட்டாவை பயன்படுத்தி வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஆகையால் 50 வயதுக்கு மேற்பட்ட பெண் பணியாளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த திட்டமானது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதனால்தான் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை ஊழியர்கள் சங்க மாநில தலைவர் ராஜேந்திரன் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அனுப்பியுள்ள கோரிக்கை மனுவில் கூறுகையில், இந்த தாயுமானவர் திட்ட விநியோகத்திற்கு ஒவ்வொரு மாதமும், அதாவது சனி, ஞாயிறு, திங்கட்கிழமை நிரந்தர நாட்களாக செயல்படுத்தி அறிவிப்பு வெளியிட வேண்டும். அதே சமயம் பிரதிநிதி மூலம் பொருட்கள் வழங்குவதற்கு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது தாயுமானவர் திட்ட விநியோக நாட்களில் ப்ராக்சி முறையை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும். இதில் 50 வயதுக்கு மேற்பட்ட பெண் பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், உடல் நலக்குறைவுடன் காணப்படும் பணியாளர்களுக்கு இந்த தாயுமானவர் திட்டம் விநியோகத்தில் இருந்து விலக்கி அளிக்க வேண்டும். இதனால் தாயுமானவர் திட்டமானது செயல்படும் நாட்களுக்கு மட்டும் புளூடூத் முறையை ரத்து செய்ய வேண்டும். தாயுமானவர் திட்டத்திற்கான வண்டி வாடகை, ஏற்றுக்கூலி, இறக்கு கூலி, ஊக்கத்தொகையை உடனடியாக வழங்குவதோடு அன்றாட கூலி அடிப்படையில் உதவியாளர் வைத்துக்கொள்ள அனுமதிக்க வேண்டும். இதனால் ரேஷன் கடை பணியாளர்களின் செல்போன், அதாவது ஹாட்ஸ்பாட் மூலம் விற்பனை முனை கருவி POS இயங்குகிறது என தெரிவித்து ஓய்சிஸ் நிறுவனத்தின் தரவுகளை மேம்படுத்த தக்க உத்தரவுகள் பிறப்பிக்க வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இதையடுத்து உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் சிவராசு இணைய வசதி இல்லாத ரேஷன் கடைகளுக்கு இணைய இணைப்பு வழங்க துரித நடவடிக்கை எடுத்துள்ளார். இது குறித்து கோவை, தருமபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், மதுரை, நீலகிரி, சேலம், தேனி, திருச்சி, திருவண்ணாமலை, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், வேலூர் மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர்களுக்கு இயக்குனர் சிவராசு முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். ஆகையால் அந்த உத்தரவில் கூறுகையில், தமிழகம் முழுவதும் இயங்கி வரும் 34,877 ரேஷன் கடைகளில் 369 ரேஷன் கடைகள் இணைய இணைப்பு இல்லாத ரேஷன் கடைகளாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ரேஷன் கடைகளுக்கு தமிழ்நாடு கண்ணாடி இழை வலையமைப்பு நிறுவனம் மூலம் இணைய இணைப்பு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆகையால் தற்போது வரை தமிழ்நாடு கண்ணாடி இழை வலையமைப்பு நிறுவனம் மூலம் 28 ரேஷன் கடைகளுக்கு இணைய இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனவே தங்கள் மாவட்டத்தில் இணைய இணைப்பு கிடைக்கப்பெறாத ரேஷன் கடைகளுக்கு தமிழ்நாடு கண்ணாடி இழை வலையமைப்பு நிறுவனம் மூலம் இணைய இணைப்பு வழங்கப்படுவதை கண்காணிப்பதோடு ரேஷன் கடைகளுக்கு இணைய இணைப்பு வழங்கப்பெற்ற உடன் அந்த தகவலை இயக்குனர் அலுவலகத்திற்கு உடனடியாக தெரியப்படுத்த வேண்டும். அவ்வாறு கூறியுள்ளார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாவது, தினமும் 50 போதும், கையில் 35 லட்சம். போஸ்ட் ஆபீஸில் இந்த சூப்பரான திட்டம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்திய அஞ்சல் துறை பொது மக்களுக்கு நம்பகரமான பல்வேறு சேமிப்பு திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. அதில் கிராமப்புற மக்களுக்கு மிகுந்த வரவேற்பு கிடைக்கும் கிராம சுரக்ஷா யோஜனா திட்டம் குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டமானது எந்த அளவுக்கு வாடிக்கையாளர்களுக்கு பலனையும் நிம்மதியையும் தருகிறது என்பதை பற்றி இங்கே சுருக்கமாக பார்ப்போம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இந்த திட்டம் 1995இல் தொடங்கப்பட்ட கிராமப்புற அஞ்சல் ஆயுள் காப்பீடு திட்டத்தின் கீழ் செயல்படுகிறது. இதனால் ஏழைகள், பெண்கள் மற்றும் கிராமப்புற மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பும் காப்பீடு விழிப்புணர்வும் வளர்ப்பதே இதன் முக்கிய குறிப்பாகும். இதன் மூலம் கிராமப்புற மக்களுக்கு நம்பகரமான சேமிப்பின் வழிமுறைகள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த அஞ்சலக சேமிப்பு திட்டங்கள் பொதுமக்களுக்கு வழங்கும் நம்பகத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் உறுதிப்படுத்திய தன்மைகள் இந்த திட்டத்தில் முற்றிலும் உணரப்படுகிறது. இதனால் கிராம சுரக்ஷா யோஜனா திட்டத்தில் முதலீடு செய்ய விரும்பும் ஒருவர் தினம் ரூபாய் 50 முதலீடு மூலம் தொடங்கலாம். இதன் மூலம் மாதத்திற்கு ரூபாய் 1500 வரை முதலீடு செய்யலாம். இந்த சிறிய முதலீட்டின் மூலம் முதிர்வு காலத்தில் முதலீட்டாளர் 55 வருட முதலீட்டில் ரூபாய் 31.6 லட்சம், 58 லட்சத்தில் ரூபாய் 33.4 லட்சம், 60 வருட முதிர்வு காலத்தில் 34.6 லட்சம் வரை பெற முடியும். முதிர்வு வயது 80. முதிர்வு இலக்கு தொகையை முதன்மையாக வழங்கும் விகிதத்தில் திட்டம் அமைந்துள்ளது. ஆகையால் இந்த திட்டத்தினால் இணையக்கூடியவர்கள் 18 முதல் 55 வயதுக்குட்பட்ட இருக்க வேண்டும். குறைந்தபட்ச காப்பீடு தொகையானது 10,000 மற்றும் அதிகபட்சம் 10 லட்சம். இந்த திட்டத்தில் பிரீமியம் செலுத்தும் விரும்பும் மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு மற்றும் ஆண்டு அடிப்படையில் இருக்கலாம். முதலீட்டாளர் விரும்பும் கட்டண முறையை தேர்வு செய்தால் அதன்படி பிரீமியம் செலுத்த முடியும். ஆகையால் இந்த கிராம சுரக்ஷா யோஜனா திட்டத்தில் கடன் வசதியும் உண்டு. முதலீட்டின் முதல் 4 ஆண்டுகள் கடன் வசதி கிடையாது. ஆனால் அதற்கு பிறகு தேவையெனில் முதலீட்டாளர் இந்த திட்டத்தில் சேமித்த தொகையின் ஒரு பகுதியை கடனாக கேட்கலாம். இதன் மூலம்தான் அவசர செலவுகள் மற்றும் தேவைகள் நேர்ந்தால் நிதி உதவி கிடைக்கிறது. மேலும் இந்த திட்டத்தில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு போனஸ் வழங்கப்படுகிறது.
போனஸ் திட்டத்தில் முதலீடு செய்தோர் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னரே திட்டத்தில் நிறுத்தினால் அல்லது பிரீமியம் செலுத்தவில்லை என்றால் போனஸ் தொகை வழங்கப்படாது. ஆகையால் முதலீட்டாளர்கள் 59 வயது வரை என்டோமெண்ட் அசியூரன்ஸ் பாலிசியாக மாற்றிக்கொள்ளலாம். இதில் பிரீமியம் செலுத்துதல் நிறுத்தப்பட்ட தேதி அல்லது முதிர்வு தேதியிலிருந்து ஒரு வருடத்திற்குள் மாற்ற முடியும். பாலிசி தொடங்கிய 3 ஆண்டுகளுக்கு பிறகு மட்டுமே சரண்டர் செய்யலாம். சரண்டர் செய்தால் குறைந்த காப்பீடு தொகை மற்றும் அதற்கேற்ப சதவீதம் மட்டுமே கிடைக்கும். முதிர்வு ஒரு வருடத்திற்குள் அல்லது பிரீமியம் செலுத்தப்பட்டால் போனஸ் வழங்கப்படாது. ஆகையால் மேலே சொல்லப்பட்ட அனைத்து தகவலும் நீங்கள் சரியாக கவனித்து இதில் நீங்கள் முதலீடு செய்யலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.